உறவுகளுக்கு மீண்டும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கண்டி ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் கோவில் கட்டுக்கலை. பலத்த வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருக்கிறது. கட்டிடம் சிறப்பாக காணப்படுகிறது. நான் இது பற்றி ஒரு யூடியூப் ஒன்றும் பதிவு செய்திருக்கிறேன். அது கூடிய விதியில் உங்களை வந்தடையும். பாருங்கோ, நல்ல வடிவான வேலைப்பாடுகள் செய்திருக்கிறார்கள். சிறப்பான வேலைப்பாடுகள். இந்த யூடியூப்பை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கனகாலமாக இதை பார்க்கவில்லை என்றால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இது கட்டுக்கலை கோயில்தான் ஆண்டு. பாருங்கள் எவ்வளவு சிறப்பாக காணப்படுகிறது. இந்த வேலைப்பாடுகள் மேலுக்கு கீழுக்கு தூண்கள் ஒவ்வொன்றும் சிறந்த சிற்ப வேலைப்பாடுகளுடன் காணப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் கோவிலின் உள்ளே போக இருக்கிறோம். பெர்மிஷன் தந்திருக்கிறார்கள் உங்களுக்கு கொண்டு உங்களுக்கு காட்டுறதுக்கு. ஏனென்றால் நிச்சயமாக பலர் இதை ஆவலுடன் கேட்டிருந்தீர்கள், இந்த கோயிலை எடுத்து போடும்படி. உங்கள் விருப்பத்துக்காக நான் இந்த எடுத்து இப்பொழுது போட்டுக்கொண்டிருக்கிறேன். பார்த்து கொண்டிருப்பது கட்டுக்கலை செல்வ விநாயகர் ஆலயம். இந்த தல வரலாறு கூறியிருந்தார்கள். நாங்கள் இப்போ உள்ளுக்கு போவோம். பாருங்கள், இந்த கதவு கூட நல்ல வேலைப்பாடுகள் அமைந்திருக்கு. நல்ல வேலைப்பாடுகளுடன் அமைந்த கதவு காணப்படுது. இது பாருங்க, சிறப்பாக இருக்கு. நல்ல சிறப்பான நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கண்டி கட்டுக்கலையில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் ஆலயம். நீண்ட நாட்களின் பின்பு நான் இங்கு வருகை தந்திருக்கிறேன். பலத்த மாற்றங்கள், பாரிய மாற்றங்கள் காணப்படுகிறது. முன்னர் இது ஒரு இந்த மாதிரியான சிற்ப வேலைகள் பல இருக்கவில்லை. இப்பொழுது சிறப்பாக பல வேலைகளை செய்திருக்கிறார்கள். பார்க்க மிகவும் அழகாகவும் ஒரு சிறப்பாக காணப்படுகிறது. வாருங்கள், வெளியில் சென்று பார்ப்போம். அழகான சிற்ப வேலைப்பாடுகள், இந்த முன்னுக்கும் நல்ல முறை வேலைகள் செய்திருக்கிறார்கள். நல்ல சிறப்பாக இருக்கிறது. கண்டிக்கு வந்தால் நிச்சயமாக இந்த கோயிலையும் தரிசியுங்கள். அழகான கோவில் கண்டி நகரத்தின் மையத்தில் காணப்படுகிறது. சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கு அமைந்த ஒரு கோயில், சிறப்பான கோயில். முதல் நான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கள். ஸ்ரீ தலதா மாளிகையில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அது உள்ளுக்கு நான் இங்கு படித்திருந்தாலும் இங்கு அந்த அளவுக்கு உள்ளுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் முன்னர் கிடைக்கவில்லை என்று அதை பதிவை கூட போட்டிருந்தேன். இந்த ஆலயம் மனதில் விட்டு நீங்காத பல நிகழ்வுகள் நடந்த ஒரு கோவில் என்னை பொறுத்தவரையில் சிறப்பாக இருக்கிறது. இந்த தூண் வேலைகள் எல்லாம் நல்ல அழகாக காணப்படுகிறது. உள்ளுக்கு நீங்கள் பார்த்தீங்கள் ஒரு தேர் கூட, அழகான தேர் கூட உள்ளுக்கு இருந்தது. வாங்க இங்கால வெளி வீதியில் பார்ப்போம். கோபுரம் மிகவும் அழகான கோபுரம், நன்கு வேலைப்பாடுகளுடன் அமைந்த ஒரு கோபுரம் சிறப்பாக இருக்கிறது. ஸ்ரீ மீனாட்சி கல்யாண மண்டபம் பக்கத்தில் காட்டியிருக்கிறார்கள். இங்கே சிவனுக்குரிய ஒரு பீடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அழகாக இருக்கிறது. இன்றைய காலநிலையும் கண்டியில் மிகவும் சிறப்பாக காணப்படுகின்றது. கண்டி மிகவும் அழகான நகரம். சொல்ல தேவையில்லை. இலங்கையில் எந்த இடமும் ஒரு சிறப்பாகவும் அழகாகவும் தனித்துவமாக காணப்படும், தனித்தன்மையுடன் காணப்படும். அந்த வகையில் கண்டியும் ஒரு அழகு மிகுந்த ஒரு நகரம், தனித்துவமானது. மலைகள், ஆறுகள், அவ்வாறு சகல அமைப்புகளுடன் கொண்ட ஒரு நகரம் மிகவும் சிறப்பாக இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கும் பல பல்கலைக்கழகங்கள், பேரதனை பல்கலைக்கழகம் கண்டியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அதுவும் ஒரு அழகான ஒரு சூழலில் அமைந்திருக்கும் ஒரு பல்கலைக்கழகம். உலகத்தில் பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் இங்கு ஒரு கற்பதற்குரிய ஒரு சூழல் அங்கு மண்டபத்திலிருந்து கற்பவர்களுக்கும் அதையும் நான் முதலில் பதிவிட்டிருந்தேன். அதையும் எனது யூடியூபிலும் பதிவு செய்ய இருக்கிறேன். என்னுடைய யூடியூப் இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நான் பல்வேறு ட்ராவல் விளக்கு அதில் போட்டுன்னு வரேன். இம்முறையும் பல்வேறு பதிவுகள் போட்டிருக்கிறேன், போட போகிறேன். எல்லாத்தையும் நான் ஃபேஸ்புக்கில் பதிவு செய்வதில்லை. காரணம் வந்து எனக்கு ஃபேஸ்புக்கு ஆக்சஸ் அல்லது வைஃபை அக்சஸ் அல்லது சிக்னல்ஸ் வந்து சரியான குறைவுன்றபடியால் அதை ரெக்கார்ட் பண்ணி என்னுடைய யூடியூப்பில் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதையும் பாருங்கோ. அதன் பேர் வந்து Sydney Tamilan, SYDNEY TAMILAN என்ற ஒரு பதிவில் போட்டிருக்கிறேன். அங்கு சென்று பார்ப்பதன் மூலம் நீங்கள் பல்வேறு விஷயங்களை பார்த்துக்கொள்ளலாம். சரி உறவுகளே, மீண்டும் நாங்கள் இன்னொரு பதிவில் இன்னொரு இடத்திலிருந்து சந்திப்போம். அது வரைக்கும் நீங்கள் என்னுடன் இணைந்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி தற்பொழுது கட்டுக்கலை செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். பலர் இப்பொழுது இணைந்திருக்கிறீர்கள், சந்தோஷமாக இருக்கிறது. நிறைவாக உங்களுக்கு இந்த கோயில் திரும்பவும் அதை காட்டிவிட்டு தற்போது இணைந்தவர்களுக்காக முடித்துக் கொள்ளலாம் நினைக்கிறேன். இந்த பதிவை நான் எனது முகப்புத்தகத்தில் இப்பொழுது பதிந்து கொண்டிருக்கிறேன். மற்றது அதே மாதிரி என்னுடைய யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறேன். இந்த கோயில் படங்கள் பல அங்கு கோயில் யூடியூப்லேயும் எடுத்து போட்டிருக்கிறேன். அதையும் சென்று பாருங்கள், போடுவேன், சென்று பாருங்கள். இந்த கோயில் ஒரு வித்தியாசமான அமைப்பு என்ன? இந்த கோயில் மற்ற கோயிலிருந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் பல மூலஸ்தானங்கள் இருக்கின்றன. பிள்ளையார், சிவன் தான் அப்போது இங்கே பூஜை செய்பவர் கூறியிருந்தார். இங்கு சிவன் தான் மூலஸ்தானத்தில் இருப்பது போல இருந்தாலும் இதை செல்வ விநாயகர் ஆலயம் என்று தான் சொல்கிறார்கள்.
வெவ்வேறு மூலஸ்தானங்கள் காணப்படுகின்றன. சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். என்னுடன் இணைந்து கொண்டு உங்களுக்கு நன்றியையும் அன்பு வணக்கங்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். ஓகே, நன்றியுடன் வணக்கம். மீண்டும் சந்திப்போம். என்றென்றும் உங்கள் அன்பின் திருநாவுக்கரசு ஸ்ரீதரன்.